அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கும் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் தெளிவாகவும் விரிவாகவும் பாக்க போறோம் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் சிறப்பு விசேஷ பலன்கள் எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோ முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க தனுசு ராசியை வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல முதல் நல்ல விஷயமா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அதுவும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த ஊர்ல நீங்க வேலை தேடுறத விட வெளியூர்ல வேலை தேடுனீங்கன்னா இன்னும் பெஸ்டாவே கிடைக்கும் யாரெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும் இந்த வெளிநாட்டுல தங்கி வேலை பார்க்கணும் இப்படி எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் தாராளமாக முயற்சி பண்ணலாம் கோச்சார் அடிப்படையில உங்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கான அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கு ஒரு சிலர் ஏற்கனவே வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருப்பீங்க இல்லையா சொந்த ஊரை விட்டு தனிச்சு இருந்து வேலை பார்க்குறீங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக இருக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பிஆர் கிடைக்கிறது கிரீன் கார்டு கிடைக்கிறது விசா கிடைக்கிறது இந்த மாதிரி வெளிநாட்டுல தங்கிறதுக்குண்டான அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்கறதுக்காகவோ குழந்தைகளுடைய படிப்புக்காகவோ தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்காகவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க ஆனால் லோன் கிடைக்காம இருந்திருக்கும் ஆனால் இந்த காலகட்டத்தில் எங்க இருந்தாலும் சரி கடன் கேட்டீங்கன்னா கடன் கிடைக்கும் நீங்க நல்ல விஷயங்களுக்காக மேக்சிமம் எங்க கடன் கேட்டீங்கனாலும் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லோன் கடன் எதுவா இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு கடன் கிடைக்கும் குடும்பத்துல சுப விரயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும் மன மகிழ்ச்சியோட நீங்க செய்யும் செலவுகள் இந்த காலகட்டத்துல இருக்கும் கையில மேக்சிமம் இந்த காலகட்டத்துல பணப்புழக்கம் இருந்துகிட்டுதான் இருக்கும் ஆனா கையில தங்காது பெருசா எதாவது ஒரு வகையில் செலவாய்கிட்டே இருக்கும் பணப்புழக்கம் இருக்கும் ஆனா செலவுகளும் இருக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டத்துல சுப செலவுகள் அதிகரிக்கும் குறிப்பாக தொழில தான் ஒரு சிலர் அதிகமா முதலீடு செய்வீங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வீடு கட்டுறது இடம் வாங்குறது இந்த மாதிரி சுப சுபவரையங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் இது தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு நல்ல நகர்வு இருக்கும் ஏன்னா தொழில் தானத்தையே குரு பகவான் தொழில் தானம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு ரொம்ப சூப்பர் இல்ல பட் ஓகே குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும் பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லைனா கூட உங்களை பெருசா சரிச்சு விடாது தொழில் வகையில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துலையும் ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம் தொழில் உத்தியோகம் ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் இந்த காலக்கட்டத்துல அதே மாதிரி கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாத்திருவீங்க அதனால உங்க வாக்கு மேல மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்கிற நம்பிக்கை மற்றவங்களுக்கு இருக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் பார்த்து பார்த்து செய்வீங்க இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் குடும்பத்துக்கான பொருட்கள் இந்த காலகட்டத்துல இல்லத்தரசிகளுக்கு தாராளமா கிடைக்கும் குடும்பத்துக்காக ஒரு ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குறிப்பா எலக்ட்ரிக்கல் அல்லது எலக்ட்ரானிக் டிவைசஸ் இந்த காலக்கட்டத்தில் குடும்ப பெண்கள் வாங்கி போடுவீங்க வீட்டுக்காக இன்னொன்று தொழில் ரீதியாக ஓரளவுக்கான ஒரு நகர்வு இருக்கும் ஆனா சொந்த ஊரை விட்டு வெளி மாநிலம் வெளியூர் இந்த மாதிரி வெளிநாட்டுல இருக்காங்க இல்லையா அந்த மாதிரியான நபர்களுக்கு தொழில் வகையில பூர்வீகத்துல இருக்கவங்களை காட்டிலும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் உதாரணத்துக்கு நீங்க சொந்த ஊர்ல பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அவங்கள காட்டிலும் வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முன்னேற்றம் இருக்கும் இன்னொன்னு சகோதர வழியில இருந்த மனக்கசப்புகள் பிரச்சனைகள் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகும் சகோதர உறவுகள் இந்த காலகட்டத்தில் மேம்படும் அதே மாதிரி நீண்ட காலமா ஒரு இடத்தை விற்கணும் ஒரு வீட்டை விற்கணும் ஒரு மனையை விற்கணும்னு இருக்கவங்களுக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சாதகமாகும் எதிர்பார்க்கும் இடத்துல இருந்து சின்ன சின்ன உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் அது பொருளாதார உதவியா இருக்கலாம் அல்லது உங்க குடும்பம் சார்ந்த உதவியா இருக்கலாம் எமர்ஜென்சியா இருக்கலாம் எதுவா இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு வகையில எதிர்பார்த்த உதவிகள் அடிக்கடி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அடுத்து குழந்தைகளின் படிப்பை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு கொஞ்சம் ஏற்றமான சூழல் இருந்தாலுமே கவனிச்சு படிச்சா மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமா எதிர்பார்க்கலாம் இன்னொன்னு தனுசு ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க வயதானவங்களா இருந்தா உங்க குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் இருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கும் உங்க குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வெளியூர்ல இருக்க உங்க குழந்தைகள் மூலமா உங்களுக்கு பண அதிகரிக்கும் பிள்ளைகளுடைய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல சிறப்பா அமையும் அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க இந்த காலகட்டத்துல உண்மையை சொல்லணும்னா இந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களை விட உங்க குழந்தைகளுக்கு ஒரு பொண்ணான காலகட்டம் குடும்பத்துல அவங்களை முன்னிலைப்படுத்தி அதாவது உங்க குழந்தைகளை முன்னிலைப்படுத்தி நீங்க குடும்பத்தை ரன் பண்ணீங்கன்னா சிறப்பா போகும் பண்ண ஆளுமையும் சரி குடும்பத்தை மெயின்டென் பண்றதும் சரி ஃபுல்லா உங்க குழந்தைகள் பார்த்தாங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்துல இது வயதானவர்களுக்கு நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்க அப்படின்னா குழந்தைகள் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்போ நல்லா இருக்கும் குடும்ப நிர்வாகம் பொருளாதார நிர்வாகம் இதெல்லாம் உங்க குழந்தைகள் பண்ணாங்கன்னா வளர்ச்சி இருக்கும் இப்போ என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்கிறத பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில் கடன்கிற விஷயம் ஒரு சிலருக்கு கழுத்தை நெரிக்கும் கடன்கிற விஷயம் தான் ரொம்ப அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் அப்போ என்ன செய்யணும்னா தேவைக்கு ஏத்த மாதிரி மட்டும் செலவு செய்யுங்க அதில் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க செலவுகள் செய்யறத கண்ட்ரோல் பண்ணுங்க சேமிக்கிறதுக்கான முயற்சிகளை கொஞ்சமாவது எடுங்க மேக்ஸிமம் இந்த காலக்கட்டத்தில் சேமிப்புங்கிறது கரையும் சேமிக்க முடியாது அதை தாண்டி நீங்க சேமிக்க முயற்சி செய்யுங்க தேவையில்லாத செலவுகளை எங்கெங்க செலவு பண்றீங்கிறத கொஞ்சம் நோட் பண்ணி செலவுகளை கண்ட்ரோல் பண்ண பாருங்க கடன் மேக்சிமம் வாங்காதீங்க கடன் வாங்குற அமைப்பு இந்த காலக்கட்டம் ஏதாவது ஒரு வகையில கொடுக்கும் ஆனாலும் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்காங்க அனாவசிய செலவுகள் பண்ணாதீங்க கடன் வாங்க வேண்டிய சூழல் இருந்தாலுமே அத்தியாவசியமான விஷயங்களுக்காக கடன் வாங்கலாம் அது இல்லை ஆனா ஆடம்பர விஷயங்களுக்காக கடன் வாங்க வேண்டாம் ஒரு கல்யாணம் பண்றதுக்காகவோ ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்காகவோ ஒரு காது குத்துறதுக்காகவோ எக்கச்சக்கமா கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு கடன் ஆலயம் நிக்க வேண்டாம் எதுவா இருந்தாலும் சரி முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது நிதானமா செயல்படணும் அகலக்கால் வைக்க மட்டும் மனசுல வச்சுக்கோங்க மேக்சிமம் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவுகளை அதிகப்படுத்தும் அதனால கடன்கள் அதிகப்படுத்தும் அடுத்து இந்த காலகட்டத்தில் அடிக்கடி உடல்நல தொந்தரவுகள் உண்டாகும் ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் அதிகரிக்கும் அதனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் முடிஞ்ச வரைக்கும் எமெர்ஜென்சி அப்படின்னு சொல்லி மற்றவங்க கிட்ட கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறதுக்கு ஒரு விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணலாம் முடிஞ்ச வரைக்கும் மாசம் மாசம் வர வருமானத்துல எமர்ஜென்சிக்காக ஹெல்த் இஷ்யூஸ் எப்ப வேணா வரலாம் அதுக்கு செலவு பண்றதுக்காக மருத்துவ செலவுக்காக நீங்க தனியாவே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேமிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு பெஸ்ட் அடிக்கடி உடல்நல தொந்தரவுகள் வந்து மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலக்கட்டம் அவசியம் கொடுக்கும் மருத்துவ செலவுக்குன்னு தனியா கொஞ்சம் சேமிச்சு வைக்க முயற்சி செய்யுங்க அவ்வளவுதான் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க குறிப்பா உணவு விஷயத்துல கட்டுப்பாடு அவசியம் இந்த காலக்கட்டத்தில் தேவை உணவு விஷயத்துலையும் உடல்நலம் சார்ந்த விஷயத்துலயும் பொருளாதாரம் அதாவது கடன் சார்ந்த விஷயத்துலையும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டீங்கனாலே இந்த காலகட்டத்தில் வராமல் தடுத்துக்கலாம் அடுத்து குழந்தைகளுக்கு படிப்புல கொஞ்சம் விளையாட்டுத் தன்மை அதிகரிக்கும் அதனால் உங்க வீட்டில் தனுசு ராசி குழந்தைகள் இருக்காங்க உங்க குழந்தைகள் தனுசு ராசி என்பர்களா இருக்காங்கன்னா கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க பெற்றவர்கள் இந்த தனுசு ராசி குழந்தைகளுடைய படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க அவங்களுக்கு கொஞ்சம் படிப்போட இம்பார்ட்டன்ஸ் எடுத்து சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் புரிய வச்சு படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்க அதுக்காக அடுத்தவங்களோட அடுத்த குழந்தைகளோட உங்கள் குழந்தைகளை கம்பேர் பண்ண வேண்டாம் அவங்களுக்கு படிப்போட முக்கியத்துவம் என்ன வாழ்க்கையில் படிப்பு எவ்வளோ முக்கியமானதுங்கிறத எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யுங்க இன்னொன்று தொழில் சார்ந்த வகையில இந்த காலகட்டம் ஓரளவுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு பரவாயில்ல ஆனாலுமே பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் பெருசா கால் வைக்க வேண்டாம் ஏன்னா பெரிய அளவுல உங்களுக்கு பொருளாதார வகையில ஒரு முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் பெருசா நீங்க எதிர்பார்க்க முடியாது அதனால அளவுக்கு அதிகமான முதலீடுகள் நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா அது லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால கால் வைக்க வேண்டாம் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் உங்க தொழிலை நகர்த்துறதுக்கு ஒரு குறிப்பிட்ட லிமிட்டான ஒரு முதலீடு மட்டும் நீங்க பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு போதுமானது அடுத்து தாயுடைய உடல் நலத்துல இந்த காலகட்டத்தில் குட்டி குட்டி ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கலாம் தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கலாம் அதே மாதிரி உறவினர்கள் கிட்டையும் ஒரு சிலர் சட்டு சட்டுன்னு கோபத்தை வெளிப்படுத்தி ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்கிறது மனஸ்தாபமான ஒரு சூழலை உருவாக்குறது இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும் அதனால உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்க பாருங்க கோபமான பேச்சை யாருகிட்டயுமே மேக்சிமம் வெளிப்படுத்தாதீங்க இன்னொன்னு தாய்கிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க தாயுடைய உடல்நலத்தையும் கவனம் எடுத்துக்க பாருங்க இப்போ சொன்ன இந்த விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்துகிட்டீங்கனாலே மேக்சிமம் ப்ராப்ளம்ஸ் பெரிய அளவுல இந்த காலகட்டத்தில் இருக்காது அடுத்து இப்போ உங்க சுய ஜாதகப்படி ஒரு சில கிரகநிலைகளின்படி படி என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் உங்க சுய ஜாதகத்துல ராசி கட்டத்துல ரிஷபம் அல்லது கும்ப வீட்டுல நீங்க என்ன லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி ரிஷபம் அல்லது கும்பராசியில உங்களுக்கு குருவோ சனியோ சுக்கரனோ அல்லது புதனோ தனிச்சிருந்தாலும் சரி இந்த கிரகங்கள் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு கெடுப்பலன்கள் வெகுவாக குறைந்து நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் இன்னொன்னு ரிஷப ராசியில செவ்வாய் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொத்து சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை அசையும் அசையா சொத்து சேர்க்கை நிச்சயமா இருக்கும் உறவினர்கள் வகையில தொந்தரவுகள் வெகுவா குறையும் நல்ல பாண்டிங் உறவினர்கள் வகையில இருக்கும் இன்னொன்னு குரு இந்த ஆண்டு ஆறுல இருக்காருங்கிறதுக்காக குழந்தை பாக்கியம் இருக்காதோ திருமண பாக்கியம் இருக்காதோ இந்த மாதிரி பயப்பட வேண்டாம் ஏன்னா குழந்தை பாக்கியத்திலையோ திருமண பாக்கியத்திலையோ கோச்சாரம் எந்தவித தடங்கல்களையும் நிச்சயமா ஏற்படுத்தாது உங்க சுயஜாதகத்துல இருக்கும் தசாபுத்திக்கு ஏற்ப நிச்சயமா வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கிற அமைப்பு சுயஜாதகப்படி இருக்கும் குழந்தை பாக்கியத்துல தடையோ திருமணத்துல தடையோ நிச்சயமா இந்த கோச்சார அடிப்படையில எந்தவித தடங்களும் நிச்சயமா இருக்காது எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கும் கிடைக்கும் பயம் வேண்டாம் இந்த ஆண்டு அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா கால பைரவர் வழிபாடு அம்மன் வழிபாடு இதெல்லாம் இந்த ஆண்டுல உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்